வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, உனக்கு என்ன இப்போ வேலைக்கு போகணும், நீ வேலைக்கு போயின்னு இருக்க, அந்த வேலைக்கு போகக்கூடாதுன்னு உன்னை சொல்கிறாங்க, அதுதானே உனக்கு பிரச்சனை, நீ இனிமேல் வேலைக்கு போகலாம், உனக்கு பிடிச்ச மாதிரி நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், அது என் கூட என் கம்பெனிக்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் கம்பெனி மீன்ஸ் நம்ம கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் அவ்வளவும் படிக்கலை, எனக்கு நார்மல் ஒர்க்கு தான் தெரியும். அந்த ஒர்க்கை பார்த்தா உங்களுக்கும் ஒரு பக்கம் டிப்ரெஷனாக இருக்கும், நீங்களும் ஒரு பக்கம் என்னடா இது இவங்க எந்த வேலையை பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கலாம் பேசுவாங்க. அதனால உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் அதெல்லாம் வேணாம், என்ன என் பாட்டுக்கு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ பேசாத வா அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி கூட்டின்னு போயிட்டு அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, எனக்கு அடுத்து சைனிங் அத்தாரிட்டி இவங்களுக்கு தான், எல்லா ஃபைலையும் இவங்க தான் இனிமேல் சைன் பண்ணுவாங்க, இவங்க சைன் பண்ண அப்புறம் தான் அந்த ஃபைலே அப்ரூவல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போட போட்டுறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. இங்கே அப்படியே சும்மா விஜய் ஒரு பக்கம் கட்டி பிடிச்சிறாங்க. விஜய் ஒரு பக்கம் ஒரே வார்த்தை சொல்ல, நீ என்னோட மனைவி, உனக்கு நான் எல்லாத்தையும் நான் செய்யணும், நான் இத்தனை நாள் உன்னை புரிஞ்சுக்காம இருந்தேன், இப்போதான் உண்மை எது பொய் எதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு விளங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்றத கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் பொறுமையாக பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் நடந்திருக்குங்க. அது எல்லாம் ஒன் பை ஒன்னாக தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க இருந்தோன்னு விஜய் கிட்ட தெளிவாக சொல்லிடுறாங்க, இதோ பாருங்க விஜய், இதுக்கப்புறம் என்ன அந்த மாதிரி சொல்லி ஆட் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் சொல்கிற மாதிரி வச்சுக்காதீங்க, ஏன்னா உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கம்பெனிலே ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிடுறாங்க. இப்போ சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நிலவனே இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ராஜேஸ்வரிக்கு வயிறு ஒரு பக்கம் தகத தகன்னு எரியுது. என்னடா இது, நம்ம பொழப்ப அவன் மண்ணள்ளி போட்டு அவ பொழப்பு நல்லா போயின்னு இருக்கேன், இதை நம்ம இப்படியே விடக்கூடாது, இப்படியே போனால் இது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சதி திட்டம் தீட்டணும்னு ஒரு பக்கம் தீட்டின்னு இருக்கா. இவெல்லாம் மனசியா இல்லான்னே தெரியலங்க. இப்படியெல்லாமா சதி திட்டம் தீட்டுவாங்க ஒரு மனுஷங்க, ஒருத்தர் வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு இப்படியெல்லாம் பிளான் பண்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி தான் இவங்க சதி திட்டம் தீட்டுன்னு போயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயமெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அதே சமயத்துல கரெக்டா நம்ம ரஞ்சிதம் இருக்காங்களா, அவங்க இருந்து போலியான ஒரு தகவலை அனுப்பி நம்ம மல்லி அசிங்கப்படுத்தினால அதுக்கு வந்து ரஞ்சிதத்துக்கு சரியான ஒரு தண்டனை கிடைச்சிருக்குங்க. நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து கிளீனிங் வேலை கொடுத்துட்டாரு. க்ளீன் பண்ணுறது அவங்க வேலை தான் ஆஃபீஸ் ஃபுல்லாகவே. அதை ஒரு நாள் ஃபுல்லாக நீ செஞ்சாகணும், நீ பண்ண தப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னால் முடியாது அப்படின்னு அப்படி முடியாது, அந்த வீட்டை விட்டு இப்பயே கிளம்புன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. வேற வழி என்ன பண்ணுறது, வேற எங்கேனா போனால் நம்ம கதி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக எதுவுமே பேசாமல் அந்த வேலையை ஆரம்பிச்சிடறாங்க. அடாப்பாவமே, என்னடா இது இவ்வளோ கொடுமை கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அந்த கோயிலே தலைவிரிச்சி ஆடுதல்ல அந்த கதையாக தான் இருக்குது. நம்ம ரஞ்சித் அந்த என்ன பண்ணுறது, எல்லாமே அவங்கவுங்களுக்கு தேவை தான். ஏன்னா தப்பு செஞ்சவன் தண்ணி குடிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அது போல தாங்க இவங்க தண்டனை அனுபவிச்சுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன விஷயமா நடக்க போகுது அப்படின்றத கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இப்போ நம்ம மல்லி வேலைக்கு போவாங்களா போக மாட்டாங்களான்னு சொல்லிட்டு தான் பல பேருக்கு சந்தேகமா இருந்துச்சு. மல்லிக்கு கண்டிப்பாக வேலைக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்படவே வேணாம். என்னடா இது மல்லி வேலைக்கு போகலன்னு சொல்லிட்டு மல்லி வேலைக்கு போயிட்டு நம்ம வெண்பாவுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. டாடா உங்க மேலே நான் உயிரே வச்சுன்னு இருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி நீ எங்கள் மனசை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசினு இருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் நிம்மதியாகவும் இருக்குது, ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.